வறுவல். டிராகன் ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க துர்காம்மா. புதுசாக வரவங்க என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா அப்படின்றாங்க டிராகன் பிரதர். ஆமாம் பண்ணிக்கோங்க டிராகன் பிரதர், புதிய சேனல். நேச்சுரல் சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க துர்காம்மா. லைக் டன் சென்று வருகிறேன் பிரதர். வந்ததற்கு மகிழ்ச்சி மகேஸ்வரி சிஸ்டர், வாருங்கள் மீண்டும் மீண்டும். ஹரி பிரதர் காலை வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க மகேஸ்வரி சிஸ்டர். மகேஸ்வரி சிஸ்டர் அவங்க பெயர் துர்கா, துர்கா சிஸ்டர். ஹாய் ஹரி இதை சொல்கிறாங்க dragon brother. Dragon bro subs done அப்படி சொல்கிறாங்க துர்காம்மா. டிராகன் பிரதர் நாளைக்கு கூட நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உடனே உடனே பண்ணாதீங்க, எஃபெக்டிவாக இருக்காது அப்புறம். ஹாய் நேச்சுரல் அக்கான்றாங்க டிராகன் பிரதர். அவங்க கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன் டிராகன் பிரதர். அவங்க பெயர் வந்து Maheswari. Natural sister already subs done அப்படின்றாங்க துர்காம்மா. Okay Deena bro no problem அப்படின்றாங்க டிராகன் பிரதர். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போதே மெசேஜ் போட்டு விடுங்க shorts இல், ஃபஸ்ட்டு shorts இல் போடுங்க டிராகன் பிரதர். நடுவில் நடுவில் இருக்க வீடியோக்கெலாம் போடாதீங்க, முதல் shorts இல் வீடியோ போட்டு விடுங்க. நான் லைக் பண்ணிட்டேன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு மெசேஜ் போட்டு விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியும், திரும்ப திரும்ப பண்ணுவாங்க. அதை மறக்காமல் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஸ்பேனர் வேணுமா டிராகன் பிரதர்?
அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? நானாம்மா இந்த புடலங்காய் சாம்பார் சாதம் சாதம் அப்புறம் கத்திரிக்காய் வறுவல், இந்த மாங்காய் இருந்தது, மாங்காய் வந்து ஊறுகாய் போட்டேன். சும்மா உப்பு போட்டு இது பண்ணேன் சாப்பிட்றதுக்காக. அதுதான் சாப்பாடு. ஓகே ஓகே தீனா ப்ரோன்றாங்க. ஓகே டிராகன் பிரதர், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படியே. அப்போ தான் எப் எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. டிராகன் ப்ரோ எந்த ஊருன்னு கேட்குறாங்க நம்ம துர்காமா. டிராகன் பிரதர் இருக்கீங்களா? நீங்கள் காலேஜ் ஆர் ஒர்க்கா ஹரி இதழ் அப்படி கேட்குறாங்க டிராகன் பிரதர்.